அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போது மகாகவி பாரதியார் பற்றி சில நல்ல தகவல்களை உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம்.
சுப்பிரமணியன் என்ற பெயர் கொண்ட இவருக்கு எப்படி பாரதி என்ற பெயர் வந்தது தெரியுமா? 11 வயதிலேயே இவரது புலமையும் கவி பாடும் திறமையையும் பார்த்துவிட்டு ஆச்சரியமடைந்த எட்டயபுரம் மன்னர் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார்.
இந்திய திருநாட்டில் இவரை போன்று கவி பாடும் திறமை இன்றளவுக்கும் எவருக்கும் இருந்ததில்லை. இவர் படைத்ததில் கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், தராசு, பகவத்கீதை முன்னுரை, புதிய ஆத்திச்சூடி போன்றவைகள் காலத்தால் அழியாத காவியங்களாகும்.
நமக்கெல்லாம் இரு மொழிகள் கற்றுக்கொள்ள இரு விழிகள் பிதுங்கி விடுகிறது. ஆனால் நமது முண்டாசு கவிஞரோ தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஆங்கிலம், ஹிந்தி, சமஸ்கிருதம், வங்காள மொழி, பிரெஞ்சு மொழி என பல மொழிகளை கற்றுத் தேர்ந்தவர். அதனால் இவருக்கு தேசிய கவி எனும் பட்டம் தரப்பட்டது.
பெரியோர்களே, மாணவர்களே, பாரத தேசத்தின் விடுதலைக்காக எத்தனை எத்தனை போராட்டங்கள் நடந்தன. அந்த சமயத்தில் வந்தே மாதரம்,
வந்தே மாதரம்,
வந்தே மாதரம், வந்தே மாதரம்,
வந்தே மாதரம் என்ற பாரதியின் பாடல் வரிகள் தான் சுதந்திர கனலை மக்கள் மனதில் ஊட்டியது. சும்மா கிடைத்ததா இந்த சுதந்திரம்? கண்ணீர் வடிய வடிய போராடி மண்ணில் விடிய விடிய வாங்கிய சுதந்திரம் தானே இது.
ஆன்றோர்களே, சான்றோர்களே, நமது முண்டாசு கவிஞர் தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமூகத்தின் அடையாளம். தமிழ் நலம், தமிழர் நலம், சமூக பொறுப்பு, சாதிய மறுப்பு, பெண்ணிய விடுதலை, இந்திய விடுதலை என பல லட்சியங்களோடு வாழ்ந்த போராளி அவர்.
பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியாரின் சில சுவாரஸ்யமான செய்திகளை பார்ப்போமா? பாரதியார் ஒரு அப்பள பிரியர். ஒரு முறை திருவல்லிக்கேணியில் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட சென்ற போது ஹோட்டல்காரரோ எல்லாம் இருக்கிறது, அப்பளம் மட்டும் இல்லை என்றாராம். அதற்கு நமது கவிஞர் அப்பளம் இல்லை என்றால் எனக்கு சாப்பாடே வேண்டாம் என்று திரும்பி வந்து விட்டாராம்.
நானும் ஒன்றை சொல்கிறேன், வீட்டில் பொங்க அரிசி இல்லை, ஆனால் அறிவு பொங்கும் தீர்க்கதரிசி நமது கவிஞர்.
கிழிந்த கோட்டு அணிந்திருந்தாலும் என்ன சொல்லுவாராம், இந்த மண்ணில் எத்தனை கோடி இன்பம் வைத்த இறைவா என்று மெய் மறந்து மகிழ்ந்து பாடுவாராம்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பாரதி அவர்கள் யாருடைய பசியும் சகித்துக் கொள்ள மாட்டாராம். ஒரு சமயம் பசியால் வாடிய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த குழந்தைகளை அக்ரஹாரத்திற்குள் அழைத்து வந்து தனது வீட்டில் அனைவருக்கும் சமைத்து உணவளித்தாராம். அதனால்தான் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாடினார். இறுதியாக ஒன்றை சொல்ல விரும்புகிறோம். பாரதி யார் என்றும் எவரும் கேட்டுவிட முடியாது. ஏனென்றால் அவர்தான் பாரதியார்.
அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சம் என்பதில்லையே.
உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சம் என்பதில்லையே
எங்கள் பாரதியே.